என்னடா இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் எல்லாம் வித்தியாசமாவே இருக்கு. ம்.
Hello hello அப்புறம் அப்பா எல்லாத்துக்கும் வணக்கம்.
hello hello.
உங்க எல்லாத்துக்கும் வணக்கங்க. அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன எல்லாம் ஒரே அமைதியா இருக்கீங்க?
இல்ல, அவன் நல்லா இருக்கிறதுனாலதான் அமைதியா இருக்காங்க.
ஆஹ் சரிங்கப்பா. அதனால இந்த நாடகத்தை என்னைக்கும் மறக்கவே முடியாது.
என்னைக்கு மறக்க முடியாது.
இது தை இருபத்தி ரெண்டுல வைக்க வேண்டியது இல்ல. ஆஹ் நான் கோயிலுக்கு போறதா இருந்துச்சு. ஆனா என்ன இல்லாம நாடகம் நடந்துருமா?
ஓ,
அதனால ஏன்னா அவ்வளவு பிரியம். நம்ம வீட்டு விசேஷத்துக்கு கூட அண்டா தூக்கிட்டு அப்படியே வயசு பையன் மாதிரி எப்படி வந்தாரு. அவர் நாடகத்துக்கு நான் இல்லாம ஆத்மா சாந்தி அடையாதுப்பா. சரிப்பா, இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்?
வந்த வேலையை பார்ப்போம்.
வந்த வேலையா?
என்ன வேலைன்னு தெரியலையா?
ஞாபகம் இருக்கு. இன்னைக்கு ஞாபகம் இல்லாம இருக்குமா?
ம்
ஏன்னா இது வந்து உண்மையிலுமே என் குணம் எப்படியோ அந்த மாதிரி தான் நடக்கும். அப்புறம் எங்க அண்ணன், அன்பு அண்ணன் கண்ணாண்ணனுக்கு நன்றி. அப்புறம் மணி அண்ணே, இருக்க இருக்க தேஞ்சுக்கிட்டே போறேன், என்னன்னா தெரியல.
ம் இல்ல இல்ல, அவர் எப்பவுமே அதே மாதிரி தான்.
ஓவியமே மச்சான், எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லாம் நானும். எல்லாரும் ஓவியமே மச்சான், எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லாம் நானும் முத்திரைய மறிச்சனையா, சித்திரத்தை நம்பி எல்லாம் நானும் முத்திரைய மறிச்சேன். வந்தே அலங்காரமா மாமா, வடக்கு மாறு சிங்காரமா. வந்தே அலங்காரமா மாமா, வடக்கு மாறு சிங்காரமா. சிங்காரத்தை நம்பி எல்லாம் நானும் சிங்களப்பானையா, சிங்காரத்தை நம்பி எல்லாம் நானும் வெங்கலப்பா. அதுக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒரு கூட்டு வண்டி. ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒரு கூட்டு வண்டி. கூட்டு வண்டிக்குள்ள இருந்து நானும் நிக்கிறேனே கை மருந்த. கூட்டு வண்டிக்குள்ள இருந்து நானும் நிக்கிறேனே கை மருந்த. முக்கருத்து மாமா கருங்குருவி வாழறுத்து. முக்கருத்து மாமா கருங்குருவி வாழறுத்து. செண்பக பூதானறுத்து நானும் வேத்தனையாக மருந்த. செண்பக பூதானறுத்து நானும் வேத்தனையாக மருந்த. எலரிசி எலரிசி ஓவியமே மச்சான் எனக்கு ஏத்த சித்திரமே. சித்திரத்தை நம்பிக்கிற நானும் முத்திரைய பதிச்சனையா. சித்திரத்தை நம்பிக்கிற நானும் முத்திரைய பதிச்சேன். ஒரே பரபரப்பு கலகலப்பெல்லாம் பயங்கரமா இருக்கு. ஆனா எனக்கு இன்னைக்கு மாதிரி சந்தோஷம் என்னைக்குமே இல்ல.
ஆ சொல்லு.
ஆமா, ஏன் புருஷன் என்ன சாதாரணப்பட்டாளா?
அப்படியா தம்பி?
என்ன ஆமா, என் மேல அம்புட்டு பிரியம்.
புருஷனை பத்தி பேச ஆரம்பிக்குது. ஆ
நம்மள பார்த்தாலே நடுங்கணும்.
பிரியமா இருந்தா நடுங்கணுமாக்கா?
எப்ப பின்ன என்னவா, என்னைய கல்யாணம் பண்ணா அவன் தான் பொண்டாட்டியா இருக்கணும், நான் தான் புருஷனா இருக்கணும். எல்லா குடும்பத்திலயும் அதே மாதிரி இருந்தா நான் எப்படி இருக்கும் வீடு?
ம், நல்லா இருக்கும்.
ஏப்ப நல்லா இருக்காதா?
நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
என் குடும்பத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்குவீங்க, இப்படி குடும்பம் தான் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்ட்டு. சீக்கிரத்துல தெரிஞ்சுக்குவீங்க. ஏறி நன்னாக ஏறு தாண்டா மாமா, இழந்த பழத்தை பூதாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டு மாமா மோய் பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நன்னாக ஏறி தாண்டா மாமா, எந்த பழத்தை பூதாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
ஏன் என் புருஷனே வேணுங்கிறார், நீங்களே ஏன் வேணாம் வேணாங்கிறீங்க?
அண்ணா ஒண்ணு உனக்கு பிடிக்கலன்னா என்னடா, அற்புதமான அபிநயம். அதே மாதிரி அதே மாதிரி இன்னொரு தடவை.
நம்ம குடும்பம் அதுல நீயும் தாண்டா சேர்ந்திருக்க.
என்ன நடக்குது?
நாடகம் நடக்குது.
ஆர்வத்துல மீ மறக்குறீங்க. வச்சு மாமா வச்சு நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில. நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில. ஏறி நல்லாது ஏறி தாண்டா மாமா இறந்த பாட தோப்பு வேண்டாம். ஏறி நல்லா உருப்பட்டுமா மாமா வாக்க நல்லா வரிக்கட்டுமா. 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 இப்படியே தனியா இருந்தா நல்லா இருக்குமா? என் புருஷனை நீங்க எல்லாம் பார்க்க வேணாமா?
என்ன பார்க்கணும்?
பார்க்கணும்ல.
பார்க்கணும்.
அஞ்சு மணி வரைக்கும் நீ வேற சும்மா இருக்கு. ஏற்கனவே வீடியோ வேற ஓடிக்கிட்டு இருக்கு. அதிகமா எனக்கு ரசிகர்களை சேர்த்து கொடுத்த எங்க அண்ணன். அப்புறம் என்ன நடக்குதுன்னே தெரியும். ஆனா என்னைக்குமே உங்களை மறக்கவே மாட்டேன். அதே மாதிரி தேவையில்லாத பிரச்சனை வேற நிறைய வருதுன்னு.
ஏன் பிரச்சனை வருது?
நம்ம குடும்பத்தை காப்பாத்த இவங்களை சந்தோஷப்படுத்த நம்ம தொழில் பண்ணிட்டு போயிடறோம்.
ம்,
நாடக ரசிகர்லாம் நாடகத்தை பார்த்துட்டு பேசாம போக வேண்டியதானே.
அப்படி எப்படி பேசாம போவாங்க?
எல்லாரும் என் நம்பர் என் நம்பர்னு என் வீட்டுக்கார நம்பருக்கு
இல்ல, பேஸ்புக்ல பாக்குறேன், பார்த்து அரசு வந்துச்சு, கூட அந்த பிள்ளை இருக்குது.
அதனால தண்ணி வேணுமா? சரிப்பா, அது இருக்கட்டும். என் வீட்டுக்காருப்பா ரொம்ப பாசமா இருப்பாரு. என் பேரை சொன்னாலே போதும் பிரியம் பிச்சுக்கிட்டு நிக்கும்.
எங்கெங்க பிக்குது?
பாப்பா எப்படி பிக்குதுன்னு.
பாப்போம் பாப்போம்.
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. வரியா மாப்பிள வரியா, வரியா மாப்பிள வரியா, என்ன தொட்டு புட்டு போகாம கட்டிக்கிட்டு போகத்தான் வரியா மாப்பிள வரியா, வரியா மாமனே வரியா. நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. கோடி பணம் இருக்கு கொய்யா கோடி பணம் கேட்டா கோடி பணம் இருக்கு கொய்யா கோடி பணம் கேட்டா பரம்பரையா கூத்து படிச்சது நாங்க, இத பணங்காசுக்கு விற்க முடியாது போங்க. பரம்பரையா கூத்து படிச்சது நாங்க, இத பணங்காசுக்கு விற்க முடியாது போங்க. நான் சூடான மோகினி தீண்டாத மாங்கனி. என்ன காதலி போற ஆயிரம் உண்டு, ஆனா என்ன கட்டிக்கிற நிரந்தரம் உண்டு. என்ன காதலி போற ஆயிரம் உண்டு, ஆனா என்ன கட்டிக்கிற நிரந்தரம் உண்டு. உனக்கு வாசப்பட எனக்கு ஆசைதான், ஆனா எனக்கு முழு புருஷன் இல்ல ஆசைதான். கொத்தரவே தந்தாலும் வரமாட்டேன், கட்டி வந்து கேட்டாலும் தரமாட்டேன். இப்போதைக்கு கட்டுப்பட்டவங்க வாங்க, இல்ல நீட்டு படுக்கா வீட்டுக்கு வீட்டுக்கு போங்க. இப்போதைக்கு கட்டுப்பட்டவங்க வாங்க, இல்ல நீட்டு படுக்கா வீட்டுக்கு வீட்டுக்கு போங்க. நான் சூடான மோகினி தீண்டாத மாங்கனி. வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாமனே வரியா, என்ன தொட்டு புட்டு போகாம கட்டிக்கிட்டு போகத்தான் வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாமனே வரியா, வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாமனே வரியா.
இந்த அரங்க மேடையில் டான்சராக நடிக்கும் தாமரை செல்வி அவர்களுக்கு மதுரை எஸ்விபி கீதப்பிரியன் ரசிகர் மன்றத்தின் தலைவரான மகேஷ் அவர்கள் பொன்னாடை ஒருத்த வாங்க வாங்க.
பொன்னாடி இப்படி வாங்கின வாங்கினாலே சண்டை வரும். அண்ணனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்காக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் எங்கள் கலைக்குழுவினர் சார்பாகவும் நன்றி. அப்புறம் அப்பா ராஜேந்திர அப்பா, நிறைய ரசிகர்கள் அவர் மேல நிறைய அன்பு உள்ளவங்க இருக்கீங்க. அன்பு உள்ளவங்கள் அனைவருக்கும் நன்றி. நன்றி கடந்த வணக்கங்க. இப்ப இவ்வளவு நேரம் சந்தோஷமா இருந்துட்டு இந்த சந்தோஷம் வெளியில தெரியக்கூடாது.
சந்தோஷம் வெளியே தெரியக்கூடாதா?
ஆமாப்பா, ஒரு அளவுதான் எதா இருந்தாலும் இந்த சந்தோஷம் வெளியில தெரிஞ்சா என் மேல இருக்க பயம் விட்டு போயிடும் என் புருஷனுக்கு.
ஐயா ஆ பயம் போயிருமா? ஆ
அதனால வரட்டும் வரத்தான் அப்படியே தேடி தேடி மாமா மேல ரொம்ப பிரியமா தேடிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அடிமானே ஒன்னத்தானே.